கடகம். கடகராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பமே அற்புதம். அவர் வந்து தேய்பிறையாக இருந்தாலும் அமாவாசையை நோக்கி நெருங்கி கொண்டிருந்தாலும் வார ஆரம்பத்துல திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாளும் உச்சம் என்கின்ற பதினோராம் இடத்துல வலுத்திருக்கிற அமைப்பு அடைகிறார். அதுக்கப்புறம் பன்னெண்டாம் இடத்துக்கு வருவார். அதுக்கப்புறம் வார கடைசியில சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராசியிலேயே கடகத்திலேயே ஆட்சி என்கின்ற வளர்பிறை அமைப்புல வந்துருவார். ஆக இந்த நாட்கள்ல இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா வாரத்தின் முதல் இரண்டு நாட்கள் உச்சம், வாரத்தின் கடைசி இரண்டு நாட்கள் ஆட்சி என்கின்ற அற்புதமான நல்ல அமைப்பு. ஐயா பன்னெண்டாம் இடத்துல நடுப்பகுதியில மறைஞ்சு அமாவாசை ஆகிறாரேன்னு பார்த்தா அப்ப கூட குருச்சந்திர யோகத்துல சந்திரனோடு சேர்ந்திருக்கிறார். ஆக கடகராசிக்காரர்கள் பட்ட துன்பங்கள் எல்லாம் போய்விட்டன என்பதுதான் உண்மை. அதோட இந்த வார கடைசியிலிருந்து லாபாதிபதியாகிய சுக்கிரன் பதினோராம் இடத்திற்கு வருகிறார். அது உங்களுக்கு மிகப்பெரிய அமைப்பு. வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், தொழில் முனைவோர்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்துல ரெண்டு ரெண்டரை வருஷமா இருந்து வந்த முன்னேற்றமே இல்லாத அமைப்பு, லாபங்களே இல்லாமல் இருந்த அமைப்புகள் எல்லாம் இப்போது அப்படியே படிப்படியாக பெரிய அளவுல மாறப்போகிறது கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே. அஷ்டமச்சனியில் பட்ட துன்பங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆயிலே நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாத காரங்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இன்னும் அந்த அமைப்புகளை முன்னேற்றம் வந்திருக்கிறது என்கின்ற அமைப்புகளை உணராமல் இருக்கிறீர்கள். அவர்களுக்கு கூட கடகராசிக்காரர்களுக்கு இப்போ பெரிய அளவுல நல்லா இருக்கும். சந்திராஷ்டமம் அமைப்புகள்லாம் இப்ப நல்லா இல்லை. இந்த வாரம் சந்திராஷ்டம அமைப்புகள் இல்லை. பதினொன்று பன்னிரெண்டு ஒன்றாம் இடங்கள்ல சந்திரன் இருக்கும் பொழுது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது விரைய செலவுகள் வரும். விரைய செலவுகள்னா என்ன? தேவையில்லாத ஒரு பொருட்களை வாங்கி அதன் மூலமாக கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆகவே கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். எல்லாவற்றிலும் ஒரு நிலைத்தன்மை இனிமேது கடகராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக வந்துவிடும். பன்னிரெண்டாம் இடத்துல புதன்கிழமை வியாழக்கிழமை இருக்கிறாரு. அந்த நாட்கள்ல மட்டும் தேவையில்லாம ஒரு நண்பருக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன்றாம எதுக்குமே கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். படிப்படியான முன்னேற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். தடங்கள் போன்ற அமைப்புகள் எதுவும் இருக்காது. ஆகவே நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது வந்துவிட்டன. இதுவரைக்குமே குடும்பங்கள் பிரிந்திருந்தது, கணவன் மனைவி பிரிந்திருந்தது, காதல் பிரேக்கப் ஆகி போனது. இவர்கள் எல்லாத்துக்குமே வாழ்க்கையில ஒரு பிடிப்புகள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. தொழில் முன்னேற்றம் இல்லாதவர்கள், வேலை சரியாக கிடைக்காதவர்கள், வேலை இருந்தும் சம்பளம் கிடைக்காதவர்கள் எல்லாருக்குமே நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற முதல் நிலை நல்ல வாரமாக அமைந்திருக்கிறது கடகத்திற்கு இந்த வாரம்.